ரோட்டிலே நாய் நடக்கலாம், ஆடு நடக்கலாம், மாடு நடக்கலாம், அந்த குளத்திலே துணி துவைக்கலாம், அதெல்லாம் அழுக்காகாது. ஆனால் ரோட்டிலே ஒடுக்கப்பட்ட சாதியிலே பிறந்த அம்பேத்கர் நீ வரக்கூடாது என்று சொன்னார். இந்த குளத்திலே நீ தண்ணீர் எடுக்கக்கூடாது, தண்ணீர் தீட்டாகிவிடும் என்று சொன்னார்கள். நீ படிக்க கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு வெளியே உட்காரு, மற்ற மாணவர்களோடு சேர்ந்து படித்தால் அவர்களிடத்திலே தீட்டாகிவிடும் என்று சொன்னார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் போர்டுல போய் கணக்கு போட்டார்னா அங்க இருக்கிற வகுப்புல இருக்க மத்த பிள்ளைகள் எல்லாம் டிபன் பாக்ஸை தூக்கி உள்ள வச்சுப்பாங்க. ஏன்னா அம்பேத்கருடைய மூச்சு காற்று பட்டால் அந்த உணவு தீட்டாகிவிடும் என்று நினைத்தார்கள். அப்படி எல்லா இடத்திலும் ஒதுக்கி வைக்கப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் படித்த இந்தியாவில் படித்த இடங்களிலெல்லாம், போகிற இடங்களிலெல்லாம் அவர்களை நிராகரித்தார்கள். நிராகரித்தவர்கள், தீட்டு பார்த்தவர்கள் இங்கே எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் உலகத்தின் மிகச்சிறந்த அறிவாளியாகவும் நாடாளுமன்றம் உட்பட இந்தியாவை பாதுகாக்கின்ற அரசமைப்பு சட்டத்தை எழுதியவராகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இன்று உயர்ந்து நிற்கிறார்.